அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல ஒரு ரூம் செட் அமைக்கணும். அந்த ரூம் செட் அமைச்சதை தாண்டி அங்கே இருக்கிற போர்வெல் மூலமாக தண்ணி எடுத்துக்கிடணும், சோலார் பேனல் அமைக்கணுன்றதுலாம் எல்லாருடைய விருப்பமாக இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு எழுநூறு அடி போர்வெல் ஆழம் போட்டிருக்காங்க. ஒரு அறநூறு அடிக்கு மோட்டார் வச்சு கொடுத்து ஒரு மூணு ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் இந்த இடத்துல நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ நம்ம சோலார் பேனல் மவுண்ட் பண்ணுறதுக்கான அந்த ஸ்ட்ரக்சர் அமைப்பை ஒரு ரூம் செட்டாக கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏக்கர் பரப்பளவு தரிசு நிலம் தான். இந்த இடம் முழுசுமே குச்சிக்கிழங்கு விவசாயம் பண்ணணும், கடலை போடணும் அப்படின்றது தான் வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. இந்த ரூம் செட்டை கன்வெர்ட் பண்ணி நம்ம சோலார் பேனல் இங்கே ரூப் டாப்பில் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ரூம் செட்டோட அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு பதினாறுக்கு பதினாறு ரூம் சைஸ் இருக்கிற மாதிரி கஸ்டமரோட தேவை இருந்துச்சு. விவசாய இடத்துல கஸ்டமரோட ரூம் செட் தேவையை நிவர்த்தி பண்ணுற விதமாக நம்ம இந்த சோலார் பேனல் அமைக்கிறதுக்கான ஸ்ட்ரக்சர் அமைப்பை ரூம் செட்டாக கன்வெர்ட் பண்ணி எங்களோட ப்ராஜெக்ட் காம்போவாக அந்த லைட்னிங் அரஸ்டர், எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே இந்த ப்ராஜெக்டில் இன்க்ளூடிங் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஆறுநூறு அடியில் மோட்டார் வச்சு கொடுத்துருக்கோம். ஒரு மூணு ஹெச்பிக்கான solar water pump system. Motor பார்த்திங்கன்னா பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி பயன்படுத்தி இருக்கிறோம். எங்களோட மோட்டாருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டின்ற மாதிரி ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரில் ட்ரை ரன் கட் ஆஃப், மொபைலில் ஆன் ஆஃப் பண்ணுற ப்ரோக்ராம் எல்லாமே இன்க்ளூடிங் இருக்குது. எங்களோட கண்ட்ரோலரும் மூணு வருஷம் வாரண்டியோட விவசாய இடத்துல ப்ராஜெக்ட் கொடுக்குறோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தர்மபுரி மாவட்டத்தில் அரூர், அதுக்கு அருகாமையில் ஈச்சம்பாடி வேப்பநத்தம்ன்ற கிராமத்தில் தான் இந்த சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துக்கான இந்த செட்டு ஒர்க்கு வேலைலாம் இருந்ததுனால இந்த இடத்துல சோலார் பேனல்கள்லாம் நம்ம தரையில் வச்சு மோட்டார் எரெக்ஷன் பண்ணி தண்ணி ஆன் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த செட்டு ஒர்க்குக்கான பணிகளை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தோம். செட்டு ஒர்க்கை பொறுத்தளவில் இந்த இடத்துல எல்லாமே ஜிஏ மெட்டீரியல் தான் பயன்படுத்தி இருக்கிறோம். செட்டு பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பதினாறு ரூம் சைஸு, ஒரு டோரு விண்டோ இன்க்ளூடிங் வந்துடுது. இந்த இடத்துல ஒரு ஒன்றடி உயரமான ஸ்ட்ரக்சர் அமைப்போடு பண்ணி கொடுத்துருக்குறோம். கஸ்டமர் தரப்பில் இந்த இடத்துல தலை மட்டும் போட்டுக்கிட்டால் போதும், ரூம் செட் ரெடின்ற மாதிரி இந்த ப்ராஜெக்டை தருமபுரி மாவட்டத்தில் அரூர் அப்படின்ற இடத்துக்கு அருகாமையில் பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த ப்ராஜெக்டை பொறுத்தளவில் ஆறுநூறு அடி போர்வெல்லேருந்து எடுக்கிறதான இந்த வாட்ரு எல்லாமே இந்த லேண்டோட கிராவிட்டியில், அதாவது உயரமான இடத்துக்கு ஒரு குட்டை அமைச்சு அந்த குட்டையில் கொண்டு ஃபில்லப் பண்ணிவிட்டு அந்த குட்டையில் இன்னொரு மோட்ரு சேஞ்ச் ஓவர் மூலமாக இந்த விவசாய ஏக்கர் மூணு ஏக்கர் பரப்பளவும் விவசாயம் பண்ணணும் அப்படின்றது தான் இந்த இடத்தோட வாடிக்கையாளரோட விருப்பமாக இருந்துச்சு. இந்த செட் ஒர்க்கோட இந்த ப்ராஜெக்டை இந்த இடத்துல ஏ டு செட் ஒரு ஃபுல் கம்ப்ளீட் செட்டப் கஸ்டமரோட திருப்திகரமாக நம்ம இதை பண்ணி கொடுத்துருக்குறோம். இது போல் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் உங்கள் விவசாய இடத்துலையும் அமைக்கணுன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இன்ஸ்டலேஷனுக்கான வாடிக்கையாளர் மிஸ்டர் கோகுலன் அவர் இந்த இன்ஸ்டாலேஷன் குறித்த விவரங்களாக சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க.
என் பேர் கோகுலனுங்க. இது வந்து தோட்டம் வந்து தர்மபுரி மாவட்டம் அரூர் வட்டம் வேப்பநத்தம் கிராமத்தில் இருக்குது. நமக்கு ஒரு நாலு ஏக்கர் தோட்டம் இருக்குதுங்க. வாங்கி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி ஒரு மேட்டுக்காடாக குச்சி பண்ண பண்ணையம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ தான் ரீசெண்டாக போர் போட்டோம். போரில் ஓரளவுக்கு வாட்டர் வெல்த் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் யூடியூப் மூலமாக தான் நம்ம கேடெக் சோலார் பார்த்தேன்.
அலெக்சா
அவர் வந்து ரெண்டு ரெஃபரன்ஸ் நமக்கு கொடுத்தாரு எங்கள் ஊர்லேயே. எனக்கு சொந்த ஊர் வந்து சேலம் மாவட்டம். அவங்கள நேரில் சைட்டில் போய் பார்த்தேன். பார்த்ததுக்கப்புறம் எப்படி ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் டிசைட் பண்ணி அலெக்ஸ் கேடெக் சோலார்லேருந்து அலெக்ஸ் சாரை கால் பண்ணி கேட்டோம். அப்புறம் அவங்க வந்து சைட் விசிட் பார்த்துட்டு இப்போ போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு இன்ச்சு இந்த போர் வந்து எழுநூற்றம்பது அடி போட்டிருக்கோம். ஆறுநூறு அடிக்கு த்ரீ ஹெச்பி மிஷினை உள்ளே இறக்கிருக்கிறாங்க. நமக்கு வந்து எட்டு பேனல் போட்டு அருமையான தண்ணி வருது. ரொம்ப சந்தோஷம். இந்த ஷெட்டும் எங்களுக்காக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பதினாறுக்கு பதினாறு ஷெட்டு, நீட்டாக டோரு, ரெண்டு விண்டோ வச்சு விண்டோலாம் மடிப்பு எல்லாம் கொடுத்து ரொம்ப அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப திருப்தியாக இருக்குது. Thanks to K Tech, Shankar sir and Alex அந்த என்டையர் டீம், நம்ம மணிகண்டன்.
பேனலும் பாத் பேனலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தகுந்த மாதிரியே மேலே வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அது வந்து எங்களுக்கு நல்ல ஒரு சேஃப்டி பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. அது இல்லாமல் எங்களுக்கு சன்லைட்டும் நல்லாவே வருது. அதனால் எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி தான். இது வந்து ஒன்றும் இது பண்ணுறதுக்கு இல்லை, நல்லாயிருக்கு.
இன்னொரு விஷயம், நம்ம கேடெக்லேருந்து வந்த டீமு மணிகண்டன், மாரி, தங்கமாரி எல்லாம் சூப்பரான ஒரு வேலை. எல்லாருமே அருமையாக கோஆப்ரேட் பண்ணி நம்ம கேட்குறத வந்து ஒரு டச்சப், ஒரு வெல்டிங் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த டச்சப் கூட நீட்டாக நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி அவங்க நீட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அருமையான வேலை. நான் கேடெக் சோலாரை கண்டிப்பாக எல்லாருக்குமே ரெக்கமெண்ட் பண்ணுவேன். Thank you.